Tirunelveli Palayamkottai 27 July 2025 பிற்பகல் 2:30 மணி அளவில் கவின் செல்வ கணேஷ் என்கிற ஒரு இளைஞர், பட்டியல் சாதி தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர், கொடூரமான முறையில சுர்ஜித் என்கிற இளைஞரால் அருவாளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சம்பவம். இந்த படுகொலை என்றது பார்த்தீங்கன்னாக்கா, அந்த சுர்ஜித் என்ற பையனுக்கு வயசு வந்து 24 தான். படித்த பட்டதாரி பையன், ஆங்கில அறிவு உள்ள பையன், சயின்ஸ் டெக்னாலஜி எல்லாம் புரிஞ்ச ஒரு பையன். அந்த பையனுடைய பெற்றோர்கள் 2 பேரும் காவல்துறையில இருக்கிறாங்க. அக்கா சுபாஷினி சித்த மருத்துவர். நகர்ப்புறங்களில் வாழ்ந்த ஒரு பையன், 24 வயது இளைஞன். ஆனால் எல்லாம் இருக்கு, சயின்ஸ் இருக்கு, படிப்பு இருக்கு, அந்தஸ்து இருக்கு, பெற்றோர்கள் நல்ல வேலையில இருக்கிறாங்க, அக்கா சித்த மருத்துவர். இப்படி இருக்கிற ஒரு நகநாயகி ஒரு பையன் ஒரு அருவா எடுத்து ஒரு கூலிப்படை மாதிரி ஒரு அருவாளை வெட்டி ஒரு இளைஞனை கொலை பண்றான். இந்த அருவா வெட்டுன்றது பாத்தீங்கன்னாக்கா கழுத்துக்கு கீழே ஒரு காயமும் இல்லை, எல்லாமே கழுத்து முகங்கள்ல தான் அந்த 4 அருவா வெட்டி சம்பவ இடத்துல இறந்து போறான். இந்த சமூகம் எங்க போயிட்டு இருக்குன்னு தெரியல. ரொம்ப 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 வேதனையா இருக்கு. இந்த நாட்டுல கொடூரமான ஆணவ கொலை படுகொலைகள் நம்ம சம்பவங்களை பார்க்கலாம். உடுமலைப்பேட்டையில 2016 சங்கரை வந்து நடு ரோட்ல வச்சு ஒரு கூலிப்படை கொலை பண்ணாங்க பாருங்க, ஒரு கொடூர படுகொலை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி கோகுல்ராஜ், ஓமூர்ல பக்கத்துல இருக்கக்கூடிய கோகுல்ராஜ் திருச்செங்கோடுல தலையை வெட்டி ஆணுறுப்பு வெட்டி கொடூரமாக படுகொலையை நம்ம பார்த்தோம். அழகேந்திரன் படுகொலை அருப்புக்கோட்டையில கடந்த வருடம் நடந்தது. அவனுடைய பிரைவேட் பார்ட்ஸ்லையும் தலையை வெட்டி மருத்துவமனையில கிடந்தா, நான் போய் மருத்துவமனையில பார்க்கும்போது கிட்டத்தட்ட 3 இன்ச் அளவுக்கு உடம்புல புழு போயிட்டு இருந்தது. இந்த கொடூர படுகொலை மாதிரி இந்த படுகொலை இல்லை, ஆனால் ஒரு 4 விட்டு அவன் இறந்து போறான். அப்ப எவ்வளவு ஒரு டெக்னிக்கலா ஒரு கூலிப்படை செய்வான் பாருங்க, ப்ரொஃபஷனல் கொலை, அந்த மாதிரி ஒரு படித்த இளைஞன் செஞ்சிருக்கிறான்றது பெரிய அதிர்ச்சியாக. அந்த சுர்ஜித்துடைய அக்கா சுபாஷினி, இந்த பையன் கவின் என்கிற அந்த இளைஞனும் வந்து கிட்டத்தட்ட 2 பேருமே 10 வருடங்கள் ஸ்கூல்ல இருந்து ஒன்னா பழகுறாங்க. கவினுடைய ஊர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆறுமுக மங்கலம், தூத்துக்குடி பக்கத்துல இருக்கு. அவங்க தூத்துக்குடியில வந்து வேலை செய்யும் போது அந்த பொண்ணு இங்க இருந்து படிச்ச பொண்ணு, அங்கிருந்து பழக்கம் 7 வருஷமா காதலிக்கிறாங்க. 2 பேருக்கும் 27 வயசு.
நெருக்கமா காதலிச்சிருக்காங்க எல்லாரும். இதுக்கே அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, நேற்று அவங்க அம்மா போய் நான் பாக்குறேன், அவங்க அம்மா சொல்றாங்க, 6 மாசத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு எனக்கு போன் போட்டு, நான் கட்டினா வந்து உங்க மகனை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், தயவு செய்து வந்து நீங்க தான் கல்யாணம் பண்ணிக்கணும், எங்க பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்க மாட்டாங்கன்ற தகவலை அந்த பேரண்ட்ஸ் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அப்பயே அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, வேண்டாம், உங்க ஜாதி வேற எங்க ஜாதி வேற, உங்க ஆட்கள் சும்மா விட மாட்டாங்கன்னு அவங்க அம்மாவே எச்சரிச்சிருக்கிறாங்க. இதுக்கு கவினுடைய குடும்பம், கவின் வந்து இன்ஜினியர், ஒரு நல்ல புகழ்பெற்ற ஒரு இதுல சாப்ட்வேர் கம்பெனில ஒர்க் பண்றாரு. மாதம் 60,000 ரூபாய் கிட்ட சம்பளம் வாங்குறாரு. கவினுடைய குடும்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிலப்புலங்கள் நிறைய இருக்கின்றன. நான் கேள்விப்பட்டு ரொம்ப ஷாக்கா இருந்தது. 10 கோடி ரூபாய் கிட்ட அவங்களுக்கு நிலங்கள் இருக்கு. அவங்களுக்கும் அவங்க உடன் பிறந்த பெற்றோர், உடன் பிறந்த தம்பிமார்கள் இருக்கும். 10 கோடி ரூபாய்க்கு நிலம் இருக்கு. நிலங்கள் இருக்கு, படிப்பு இருக்கு, அந்தஸ்து இருக்கு. இன்னைக்கு உலக அளவுல இருக்கக்கூடிய முக்கியமான சாப்ட்வேர் கம்பெனில அந்த பையனும் வேலை செய்யறான். இப்படி இருந்து அந்த ஜாதி எவ்வளவு கொடுமையா இருந்திருக்கு பாருங்க. இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்குன்னா, அவங்க தாத்தா, கவினுடைய தாத்தாவுக்கு வந்து காலில் இருந்து அடிபட்டுட்டாரு அப்படின்னும் போது திருச்செங்கோடுல ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. இல்ல இல்ல நீ அவரை இங்க கூப்பிட்டு வாங்க, எங்க மருத்துவமனையில் சிகிச்சை கொடுக்கலாம்னு சொல்லி அந்த பொண்ணு தான் போன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இந்த கவின், அவங்க அம்மா தமிழ்ச்செல்வி, கவினுடைய தம்பி வந்து பிரவீன், கவினுடைய தாய் மாமா ஒருத்தர், 4 பேரும் போறாங்க. அந்த பொண்ணை பார்க்கும்போது அவங்க அக்காவை பார்க்க அங்க வரான். யாரும் அந்த பையன் கரெக்டா வரான். வந்தவன் இந்த பையனை மட்டும் தனியா கூப்பிட்டு, எங்க அப்பா அம்மா வந்து உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்றாங்க அப்படின்றான். இவனு நம்பி டூ வீலர்ல போறான். குறிப்பிட்ட தூரம் போன பிறகு அந்த பாளையங்கோட்டை அதிகாரி வண்டியை நிறுத்தி, நீ எப்படா எங்க அக்காவை கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆபாசமா பேசி ஜாதி சொல்லி திட்டி அங்க ஒரு கத்தியை மறைச்சு வச்சு வந்து வெட்டுறான். ஒரு மிகப்பெரிய சந்தேகம் என்ன அப்படின்னா, ஏதாச்சும் அக்காவை பார்க்க வரவன் அங்க கவின் அவங்க அம்மா எல்லாரையும் பார்க்க எப்படி வந்தான், இந்த கத்தி எப்படி அங்க திட்டமிட்டு மறைச்சு வச்சான்றது நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. இப்ப கொலை வழக்கு ஃபைல் பண்ணியிருக்காங்க, SC/ST வழக்கு ஃபைல் பண்ணப்பட்டிருக்காங்க. கவினும் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடந்த 2019ஆம் ஆண்டு எதிர்கட்சியாக இருக்கின்ற போது ஒசூரை சேர்ந்த தலித் இளைஞர் நந்தீஷும் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணு சுவாதியும் காதலிச்சு இருந்துட்டு போது ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அந்த சுவாதியின் பெற்றோர்கள் அந்த 2 பேரையும் கொலை செய்து, அந்த பொண்ணு கர்ப்பிணி பெண்ணா இருந்தா எப்படி ஒரு ஒரு அந்த பையனோட ஜாதி சொல்லி இவன் குழந்தை எப்படி உன் வயிற்றுல வளரலாம்னு சொல்லி அந்த வயிற்றையை கிழிச்சு கொண்டு போய் குளத்துல போட்டாங்க. அந்த பணம் வந்து கர்நாடகா பக்கத்துல மாண்டியா பக்கத்துல ஏரியில மேய்ந்து இருந்துச்சு. அப்போது இப்போதைய முதலமைச்சர் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் இயற்றுவோம், இந்த காட்டு மிராண்டி தனத்தை பொறுத்து கொண்டு இருக்க முடியாதுன்னு சூழ்நிறுத்தா அதுக்கான வீடியோ இருக்கு. கடந்த வருடம் என்ன சொல்றாரு, ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் தேவையில்லைன்றார். இது ரொம்ப எனக்கு வேதனை அளிக்குது. சரி, 2017 இருந்து இதுவரை இந்த சம்பவத்தோடு 65 ஆணவ கொலை தமிழ்நாட்டில் நடந்தது. அதனுடைய பட்டியல் இருக்கு. 65 ஆணவ கொலைகள்ல 58 இன்சிடென்ட், அதுல சில ஆணவ கொலை 2 பேரும் செஞ்சிருப்பாங்க, இறந்து போயிருப்பாங்க. 65 ஆணவ கொலைகள் தமிழ்நாட்டில் இதுவரை நடந்தது. இப்ப அதுல முதலமைச்சர் கருத்து சொல்றாரு, அதான் SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்குல்ல, அந்த சட்டம் போதாதான்னு கேட்கிறாரு. SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல பாதிக்கப்பட்டவன் எஸ்சியா இருந்தாலும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை ஃபைல் பண்ண முடியும். இப்ப நடந்த இந்த படுகொலையில பிசிக்குள்ள நடக்கிற ஆணவ படுகொலையை எந்த சட்டத்தை போடுவீங்க? எஸ்சி சட்டத்தை போட முடியாது. எஸ்சிகளுக்குள்ளே நடக்கிற ஆணவ படுகொலை அதுவும் என்ன பண்ண முடியாது, தனி சட்டம் போட முடியாது. இன்னொன்னு, அந்த பொண்ணு வந்து பிசியா இருந்து பையன் எஸ்சியா இருக்கிற பட்சத்துல அந்த குடும்ப உறுப்பினர் தான் பெண்ணை கொலை பண்றாங்க பாருங்க, அதுலயே எஸ்சி சட்டம் போட முடியாது. அப்ப ஆணவ கொலைக்குன்னு ஒரு தனிச்சட்டம் தேவைன்றது நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கு. இது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட வந்து 75 தீர்ப்புகள் சொல்லப்பட்டிருக்கு இதுவரை உச்ச நீதிமன்றங்களிலும் உயர் நீதிமன்றங்களிலும் ஆணவ கொலைக்கு கண்டித்து. குறிப்பாக 2018 சக்திவாகினி கேஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு ஸ்டேட்டும் விரைவில் ஆணவ கொலை தனிச்சட்டம் கொண்டு வாங்க, ஒவ்வொரு ஸ்டேட்டும் அதுக்கு நாங்க கொடுக்கக்கூடிய 20 கைட்லைன்ஸ் ஃபாலோ பண்ணுங்கன்றதெல்லாம் அவங்க சொல்லிட்டாங்க. அப்படி ஒரு ஃபாலோ பண்ற மாதிரி தமிழ்நாட்டுல தெரியல. இப்படி ஒரு சைலண்ட் இருக்கு பாருங்க, ரொம்ப ரொம்ப ஆபத்துன்னு சொல்லி இதுவரை முதல்வர் வெளிப்படையாக இது கண்டிக்கல. அஜித்குமார் போன மாதம் ஜூன் மாதம் 27ஆம் தேதி கொல்லப்பட்டார் காவல் நிலையம் நம்ம பக்கத்துல. இந்த மாதம் 27ஆம் தேதி இவன் கொல்லப்படுறான், தம்பி கவின் கொல்லப்படுறான். அங்க போன் போட்டு சாரிமான்னு சொன்ன முதலமைச்சர் இங்க போன் போட்டு அந்த சாரி வரல. அமைச்சர் பெருமக்கள் ஒருத்தவங்க கூட வீட்டுல வெட்டி பார்க்கல, மாவட்ட ஆட்சியர் போகல. SC ST சட்டத்துல மாவட்ட ஆட்சியர் போகணும்னு சட்ட ரூல்ஸ் இருக்கு, மாவட்ட ஆட்சியர் இதுவரை போகல. இந்த படுகொலை நடந்த இடம் வந்து திருநெல்வேலி சிட்டில வர்றதுனால கமிஷனர் இதுவரை ஸ்பாட்டுக்கு போகல.
இப்ப அவங்க வந்து இன்றையோட நாலாவது நாள் என்ன பண்றாங்க, மூன்றாவது நாளே எங்களுக்கு பாடி வச்சுக்கிட்டு நாங்க வந்து அவங்க ரெண்டு பேரும் கைது பண்ணுங்கன்றதா அவங்க பிரதான கோரிக்கை. யாரா பெற்றோர் ரெண்டு பேருமே போலீஸ். எஃப்ஐஆர்ல ரெண்டு பேரோட பேரு வருது, அக்யூஸ்ட் லிஸ்ட்ல ரெண்டு பேர் பேரு இருக்கு. கைது செய்வதில் என்ன தயக்கம் நான் கேட்கிறேன். அது பெற்றோர் சொல்றாங்க, இந்த பொண்ணு தான் வந்து என் பையனை வந்து கூப்பிட்டு வச்சிருக்காங்க. நான் ஒரு ஜெண்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு விமனை நம்ம குறை சொல்லக்கூடாது, மாற்று கருத்துல அந்த பொண்ணு மேல வந்து அந்த பொண்ணு ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டு நம்ம சொன்னாலும் கூட அந்த பொண்ணு வந்து ஓப்பனா சொல்லணுமா இல்லையா? ஏஸ் நான் அவனை காதலிச்சேன், நெருக்கமாக இருந்தோம். வெளியில சமூக வலைதளங்களில் ஊடகத்திலையும் வராத பல அவங்களோட நடந்த உரையாடல்களை நேற்று அவங்க அம்மா என்கிட்ட காட்டினாங்க. வாட்ஸ்அப் சேட் அந்த ரொம்ப நெருக்கமா ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. அது பொது வெளியில பகிரவும் முடியாது, பகிர்ந்து கொள்ளவும் முடியாது. அது பகிர்ந்து கொள்வது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அருவருக்கத்தக்க செயல். அது வந்து வெளியில பப்ளிக் டாக்குமெண்ட் கிடையாது. வேணா அது கோர்ட்டுக்கு வந்து அந்த டாக்குமெண்ட் வந்து இருக்கும். அவ்வளவு வலுவாக அவங்க இருக்கிறாங்க. அப்ப அந்த பொண்ணு வந்து போய் சொல்லிக்கணுமா இல்லையா, நான் காதலித்து உண்மைதான். எப்படி நம்முடைய கோகுல்ராஜ் வழக்குல ஜஸ்டிஸ் சம்பத்குமார் அந்த பொண்ணை சொன்னாரு பாருங்க, நீ வந்து எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னா இந்த சதியில நீயும் மறைமுகமா ஈடுபட்டிருக்கிறாய் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அதே நாங்களும் சொல்றோம். எனக்கு தெரியல, 27 வயசு ஆகுது இல்ல, சின்ன பிள்ளையா இருந்தா பரவாயில்ல, 18 வயசுக்குள்ள குழந்தையா இருந்தா பரவாயில்ல, 27 வயசு ஆகுது, காதலிச்சிருக்கிற ஏன் அப்படின்னா உங்க வீட்டு எல்லாரும் சேர்ந்து சதி பண்ணி ஒரு பையனை நீங்க கொண்டிருக்கீங்க அப்படின்னா அதை சொல்லணுமா இல்லையா? அப்ப போலீஸுடைய நடவடிக்கையும் வந்து பத்திரமாக இருக்கு. நான் திருப்பி சொல்றேன், ஏற்கனவே பல பரிந்துரைகளை சொல்லப்பட்டதுதான். திருநெல்வேலியில ஒரு குறிப்பிட்ட சாதி போலீசார் அங்க மிகுதியா இருக்கிறாங்க, குறிப்பிட்ட சாதி. இந்த எஃப்ஐஆர் எழுதப்பட்ட அந்த காவல் ஆய்வாளரும் கூட அந்த குறிப்பிட்ட சாதி சேர்ந்தவர் தான். இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஏற்கனவே என்ன சொல்லிருக்காங்கன்னா ஒரு பரிந்துரைகள்ல எந்தெந்த பகுதியில் பெரும்பான்மை சாதி உள்ள சமூகத்தை சேர்ந்த போலீஸ்காரர் அங்கேயே வச்சிருக்க கூடாது, அவங்க டிரான்ஸ்பர் பண்ணணும்னு இருக்கு. இப்ப திருநெல்வேலியில தெற்க வந்து சில டாமினன்ட் காஸ்ட் இருப்பாங்க, அதே மாதிரி மேற்கு மண்டலத்துல சில டாமினன்ட் காஸ்ட் இருக்கும். நமக்கு என்ன ஜாதின்னு உங்களுக்கு புரியும். வடக்க எந்த சமூகம் வந்து இதா இருக்கா, அப்ப அந்த போலீஸ்காரன் தான் இருப்பான். இப்ப இவங்க எல்லாரும் ஒரே சமூகம். இது 30 ஆண்டு வருட இந்த ஆணவ கொலை வழக்குல இதான் முதல் முறை ஒரு காவல் தம்பதியர் அவங்க குடும்பம் இன்வால்வ் ஆயிருக்கின்றது. இதான் ஃபர்ஸ்ட் கேஸ். இது வர வந்து போலீஸ் ஃபேமிலியில ஒரு ஆணவ கொலை வந்து இல்ல, இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் கேஸ். அப்ப அவங்களுக்குள்ள வந்து அதுல இருக்கும்போது போலீஸ் எப்படி, ஸ்டேட் போலீஸ் வந்து இது வந்து எப்படி ஆக்ஷன் எடுப்பாங்கன்றது நம்ம முன்னாடி கூட மிகப்பெரிய ஒரு கேள்வி இது.
அதனாலதான் நம்ம இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு நம்ம கொடுக்கணுன்றோம். உயர்நீதிமன்ற கண்காணிப்பட இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரணை பண்ணணுன்றது நம்ம முக்கிய ஒரு பரிந்துரையா இருக்கு. ரெண்டு என்ன பரிந்துரை அப்படின்னா, ஒரு சைலன்ஸ் வந்து இருக்குல்ல, ஸ்டேட்டுடைய ஒரு சைலன்ஸ். நான் பச்சையா சொல்றேன், அஜித்குமாருக்கு எல்லாரும் குரல் கொடுத்தது என்ன? அஜித்குமார் எங்களை பொறுத்தவரை அஜித்குமாரும் நவீன் ஒரே ஜாதி தான், ஒரே சமூகம், ஒன்னா நாங்க பாக்குறோம், ஒரே தம்பிமார்களா பாக்குறோம். ஆனா ஸ்டேட்டும் சிவில் சமூகமும் நீங்க ஜாதி பாக்குறீங்க. அஜித்குமார் கொடுக்கப்பட்ட நிவாரணம், அஜித்குமாருக்கு கொடுக்கப்பட்ட காம்பன்சேஷன், அவருக்கு கொடுக்கப்பட்ட நடவடிக்கை, அமைச்சர் பெருமக்கள் போய் அந்த இடத்துல விசிட் பண்ண போக்கு, முதலமைச்சர் போன்ல பேசின விஷயங்கள், அந்த நிவாரணத் தொகை உடனுடனடியாக 12,000 இருந்துச்சு, 15,000 மாறி, 25,000 மாறி, இன்னும் கூட கூட கொடுக்க தயாரா இருக்கும் நீதிமன்றம் உத்தரவு போடுது. 5 போலீஸ்காரர்களை அரெஸ்ட் பண்ணி அன்னைக்கே வந்து கைது பண்றாங்க. உடனே சிபிஐ விசாரணை அன்னைக்கே மாற்றப்படுது. சிறப்பு படை போலீஸ் வந்து இனிமேல் இருக்காதுன்னு அன்னைக்கு டிக்ளேர் பண்றாங்க டிஜிபி. அரசு வேலை கொடுக்குறாங்க, எஸ்சிசி வேலை உடனே கொடுக்கப்படுது. இங்க என்னன்னா காக்கா குருவி கூட எட்டி பார்க்கல. அந்த நேற்று போய் பார்க்கிறேன், அந்த ஆறுமுகமங்கலத்துல வந்து நான் இருக்கிற ஒரு ஆள் கூட வந்து எட்டி பார்க்கல. ஒரு ஏதாவது ஒரு டிஎஸ்பி வந்தாரு, அவர் கூட சொன்னாரு, நாங்க விசாரிக்க கூப்பிட்ட சம்மன் எங்கன்னு கேட்டேன். சம்மன் எங்கன்னா முடிக்கிறாங்க, சம்மனே கொடுக்கப்படல. அப்புறம் அந்த பையனுடைய போனை வந்து என்ன பண்ணணும்ன்றாங்கன்னா, அந்த போனை வந்து நீங்க பாஸ்வேர்டு போட்டு தம்பியே தெரியும், அதனால உங்க தம்பியை கூட்டு போறோம் அப்படின்றாங்க. நான் சொன்னேன், இல்ல இல்ல நீங்க செக் பண்ணக்கூடாது, ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி டெக்னிக்கல் ஆபீசர் வரவழைச்சு அதுக்கப்புறம் நீங்க பாஸ்வேர்டு போட்டுடுங்க. போலீஸ்குள்ள நீங்க என்ன வேணாலும் என்ன பண்ண முடியும், அதை மறைக்க முடியும். ஃபாதர் ஸ்டேட் சுவாமி வழக்குல அவருக்கு தெரியாமலேயே வந்து லேப்டாப்ல சில டாக்குமெண்ட் புகுத்துனதெல்லாம் உண்டு போலீஸ்காரங்க. நமக்கு அதெல்லாம் உதாரணம் இருக்கு. அதே மாதிரிதான் இவருடைய போன்ல இருக்கிற ஆதாரத்தை அழித்து வைக்க முடியும். நீங்க தயவு செய்து வந்து ஒரு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி அந்த டெக்னிக்கல் ஆபீசர் கூப்பிட்டு அந்த போன்ல என்ன இருக்குன்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, பேரண்ட்ஸுக்கு தெரியாம போஸ்ட்மார்ட்டம் பண்ணிருக்காங்க, எங்களுக்கு தெரியலன்றாங்க. அவங்க சொன்ன குற்றச்சாட்டு எங்களுக்கு தெரியல, போஸ்ட்மார்ட்டம் பண்ணிருக்காங்க. ரீபோஸ்ட்மார்ட்டம் தேவை, அது டீம் ஆஃப் டாக்டர்ஸ் போஸ்ட்மார்ட்டத்தை வீடியோ எடுக்கணும். இந்த மாதிரியான இடங்கள் எல்லாம் வந்து பார்க்கணும். சரி, இங்க ஒரு கமிஷன் இருக்குல்ல, எஸ்சிஎஸ்டி கமிஷன், மாநில எஸ்சிஎஸ்டி கமிஷன் ஒரு கமிஷன் போட்டு வச்சிருக்காங்க. இதுவரை அந்த கமிஷன் விசிட் பண்ணல.
இதுவரை அந்த கமிஷன் வந்து இந்நேரம் வந்திருக்க வேணாமா? இது எவ்வளவு பெரிய நேற்று இருந்தா சமூக வலைதளங்கள்ல அந்த இஷ்யூ வந்து பெருசா போயிட்டு இருக்கு. இஷ்யூ வந்து பெருசா போயிட்டு இருக்கு. நேற்று இருந்தா மெல்ல எல்லாரும் ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று இரவு தான் கொஞ்சம் தூக்கத்துல இருந்து நம்ம வீரமணியில எழுந்து அறிக்கை கொடுத்துருக்காரு. இப்ப இந்த மாதிரி மெல்ல இப்பதான் அது போகுது. அப்ப இந்த ஸ்டேட்டுடைய ஃபெயிலியர் தான் நான் சொல்ல வரேன். நான் தொடர்ச்சியா சொல்றேன், திருநெல்வேலி, புதுக்கோட்டை, தூத்துக்குடி, மதுரை போன்ற இடங்களை காஸ்ட் அட்ராசிட்டிஸ்க்கு ப்ரோன் டிஸ்ட்ரிக்ட் டிக்ளேர் பண்ற இடத்துக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். ரொம்ப அதிகமான வன்கொடுமை இங்க நடந்துகிட்டு இருக்கு. தடுக்கிறதுல ஸ்டேட் மெக்கானிசம் சுத்தமாக தோத்து போச்சு. அதுலயும் அட்ராசிட்டி சம்பந்தமாக எஸ்சிஎஸ்டி மக்கள் பாதிக்கப்படுகின்ற போது ஸ்டேட்டுடைய கரிசனை, ஸ்டேட்டுடைய கருணை, அந்த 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 அக்கறை, தோழமை வந்து சுத்தமா இல்லைன்றதான் வந்து வருத்தமா இருக்கு. அது ரொம்ப இங்க நான் சுட்டிக்காட்ட விரும்புறேன். இதன் அடிப்படையில் தான் வந்து இது சிபிஐ விசாரணை பண்ணணும்னு நம்ம ஒரு முக்கிய கோரிக்கை, பிரதான கோரிக்கையா வைக்கிறோம். ரெண்டாவது எஸ்சி இந்த பில்லு கூட, ஆணவ கொலைக்கான தனி பில்லு கூட.